விரைவில் தமிழக பாஜக தலைவர் மாற்றம். டெல்லியில் ரகசியமாக நடந்த மீட்டிங், அதிர்ச்சியில் அண்ணாமலை ஆதரவாளர்கள். அதாவது தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை நீடிப்பதால் தமிழக பாஜக மூத்த தலைவர்கள் மத்தியில் அதிருப்தி நிலவி வருகிறது. வேண்டுமென்றே மூத்த கட்சிகளை சீண்டி வருவதால் அது கட்சிக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறது. இதை அடிக்கடி டெல்லி வட்டாரத்தில் வெளிப்படுத்தி வருகிறார்கள் பாஜகவின் மூத்த தலைவர்கள். ஆனால் அந்த சொல் பேச்சை கேட்காமல் வேண்டுமென்றே அண்ணாமலை அதிமுகவையும் திமுகவையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். ஒன்று, ஏதாவது புதிய கட்சிகளுக்காக ஒத்துழைப்பு தரும் வகையில் அவருடைய பேச்சுக்கள் இருக்க வேண்டும். அதையும் தாண்டி பாரபட்சம் பார்க்காமல் எல்லா கட்சிகளையும் கடுமையாக விமர்சித்து வருவதால் பாஜகவிற்கு மேலும் மேலும் பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது இன்னும் 10 நாட்களுக்குள் தமிழக பாஜகவிற்கு மாநில தலைவர் யார் என்கின்ற அறிவிப்பு டெல்லி மேலிடத்திலிருந்து வந்துவிடும் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. அந்த வகையில் தமிழக பாஜகவில் மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள் நியமனம் முடிந்த நிலையில் மாநில தலைவர் மற்றும் மாநில நிர்வாகிகளை நியமிப்பது மட்டுமே பாக்கி இருக்கிறது. மாநில நிர்வாகிகள் குறித்த பட்டியல் கட்சியின் தேசிய தலைமைக்கு கடந்த வாரம் அனுப்பி வைத்துள்ளனர். இந்த பட்டியலில் இடம்பெற்றவர்களை ஆராய்ந்து வருகிறது பாஜக மேலிடம். பட்டியலில் இடம்பெற்றவர்களின் ஒவ்வொருவரை பற்றிய பின்னணிகளை தற்போது தமிழக பாஜகவிடம் கேட்டுள்ளதாம். அந்த பின்னணிகள் கிடைத்து அதனை ஆராய்ந்ததும் மாநில நிர்வாகிகளுக்கு ஒப்புதல் கிடைக்குமாம். அந்த ஒப்புதலுடன் மாநில தலைவர் யார் என்பதையும் முடிவு செய்து அறிவிக்கப்பட இருக்கிறது. அநேகமாக இன்னும் 10 நாட்களுக்குள் தமிழக பாஜகவிற்கு மாநில தலைவர் யார் என்கின்ற அறிவிப்பு மேலிடத்திலிருந்து வந்துவிடும் என்கின்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள் கமலாலய நிர்வாகிகள். மேலும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் நடப்பதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி பற்றி சில மூத்த தலைவர்கள் அமித்ஷாவிடம் பேசி உள்ளார்களாம். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஏன் முக்கியம், திமுகவை எதிர்க்க ஏன் இந்த கூட்டணி அவசியம் என்றும் பேசியுள்ளார்களாம். அதேபோல் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி, தவெக, அதிமுக, பாஜக என்று திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறுகின்றன. அப்படி சிதறினால் திமுகவை வீழ்த்தவே முடியாது. மனஸ்தாபங்களை களைந்து கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர்கள் அமித்ஷாவிற்கு மெசேஜ் அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதை பற்றி ஆலோசிக்கலாம் என்று அமித்ஷாவும் உறுதியளித்துள்ளாராம். இப்படிப்பட்ட நிலையில்தான் அண்ணாமலையின் பதவி குறித்த பேச்சுக்கள் கவனம் பெற்று வருகின்றன. ஏனென்றால் பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுகவை கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடியவர். அதிமுகவுடன் அவ்வப்போது நட்பாக இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியிடம் அவ்வளவு நட்பாக இல்லை. எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகம் இருந்து வந்தது. இப்படி பல கருத்து வேறுபாடுகள் காரணமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு அண்ணாமலை இடைஞ்சலாக இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் அண்ணாமலை மாற்றப்படுகிறாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. தமிழக பாஜகவின் மாநில தலைவர் தேர்தல் நடக்கப் போவதாக சொல்லி வருகிறார்கள். அண்ணாமலை மாநில தலைவராக பதவியேற்ற காலத்திலிருந்தே அவர் மாற்றப்பட போவதாக பலர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். யாராவது டெல்லி சென்றால் அண்ணாமலை மாற்றப்படுகிறார் என்ற பேச்சுக்களும் உலாவரும். அண்ணாமலை லண்டனுக்கு சென்ற போது கூட இதே போல செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்தது. இந்த நிலையில்தான் இந்த தேர்தல் முடிந்த பிறகுதான் அண்ணாமலை மாற்றப்படுவார் என்று டெல்லி வட்டாரத்தில் பேசியிருக்கிறார்கள். ஆனால் இது பாஜக மூத்த தலைவர்களுக்கு பிடிக்கவில்லையாம். தேர்தலுக்கு முன்பாகவே அண்ணாமலையை மாற்ற வேண்டும், அப்போதுதான் பாஜகவிற்கு வாக்குகள் அதிகரிக்கும். குறிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி சேரலாம், இல்லையென்றால் அதிமுகவுடன் கூட்டணியும் சேர முடியாது, பாஜகவிற்கு வாக்குகளும் குறையும் என்று மூத்த தலைவர்கள் டெல்லி வட்டாரத்தில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதனால் உடனடியாக அமித்ஷா மோடியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக பாஜக தலைவரை மாற்றுவதற்கான ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.